சீமை பி எஸ் ஆர் ராஜாபுரம் கோவில் ராஜபாரத தோட்டா காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரசினிப்பட்டி ஆனந்தன் பிரஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசாலையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.